Welcome to Malaikottai கிச்சனுங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா மட்டன் கோலா உருண்டை செய்ய போறோம். அதுக்கு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊத்திட்டு மட்டன் கறியை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி வச்சிருக்கோங்க. உப்பு இந்த கோலா உருண்டைக்கு தேவையான உப்பை இதுல சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதுலயே பாதி வெந்துருங்க. இப்ப பொட்டுக்கலைய நம்ம வந்து நுணுக்கி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த கோலா உருண்டைய மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாத்தையும் ஆட்டுக்கல்ல ஒரு தட்டு தட்டிக்கலாங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் கறியை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆட்டுக்கல்ல சேர்த்து நல்லா ஆட்டிக்கலாங்க. கொஞ்சம் ஆட்டி இருக்குது. திரும்ப மேலே எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஆட்டிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க, ரொம்பலாம் தெளிக்க கூடாது. லேசாக தண்ணி தெளித்து நல்லா ஆட்டிக்கலாம். 2 பச்சை மிளகாய், நுணுக்குன ஏலக்காய் ஒரு ஸ்பூனு, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து திரும்பவும் நம்ம ஆட்டிக்கலாம். இந்த கோலா உருண்டையை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பொடுசு பொடுசாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் அதை வந்து இந்த கறியில ஆட்டின கறியில சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ உருண்டையை பிசைஞ்சு வச்சுக்கலாம். உருண்டையை உருட்டி எல்லாத்தையும் நம்ம உருட்டி இந்த கல்லில் எடுத்து வச்சுக்கிட்டு தோசைக்கல்ல கொஞ்சம் சேர்த்து தோசைக்கல்ல கொஞ்சம் வந்து வதக்கிட்டு மீதியை எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு 2 விதமாக செஞ்சு காட்டுறேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி இப்போ தாச்சியில் அந்த உருண்டையை பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தோசைக்கல்லில் அதே உருண்டையை தோசைக்கல்லில் சேர்த்து அதையும் நம்ம எடுத்துடலாங்க. இதுவும் நல்லா வந்தது பாருங்க. அருமையான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மலைக்கோட்டை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.